அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வின் மாபெரும் பேரருளால் சங்கை மிகுந்த உலமாக்கள் சங்கமமாய் இருக்கக்கூடிய இந்த மஜ்லிஸிலே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் வரவேற்கும் முகமாக ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லி இந்த வரவேற்பு நிகழ்வை துவங்கி வைக்கிறேன். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, உலூமி நலப்பேரவை என்பது இந்த மன்பவுல் அரபிக் கல்லூரி மதரசாவில் பட்டம் பெற்ற அனைத்து உலூமிகளும் சேர்ந்து சனது வாரியாக ஆலிம் பெருமக்கள் ஒன்று திரண்டு அந்த மதரசாக்களையும் அவர்கள் ஓதிய அந்த பட்டத்தின் அடிப்படையில் அந்த அகீதாக்களை நிலைநாட்ட வேண்டும் என்ற நன்னோக்கத்திலையும் உலமாக்கள் ஒருவருக்கொருவர் உதவி ஒத்தாசை செய்து கொண்டு அதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே இதை ஆரம்பிக்கப்பட்டது. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் அதனுடைய மீலாது மாநாடு என்னும் நிகழ்ச்சியை நமது மதரசாவுடைய தலைமையிடமாக இருக்கக்கூடிய இங்கிருந்து இந்த நிகழ்ச்சி முதல் முதலாக ஆரம்பிக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். உலூமி நலப்பேரவையினுடைய முக்கியமான ஒரு அம்சம் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் என்னும் கொள்கையை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும், அதற்காக நீங்கள் பாடுபட வேண்டும், அதற்குத்தான் உங்களுக்கு இந்த சனது கொடுக்கப்படுகின்றது. மாறாக இந்த சனதுக்கு மாற்றமாக நீங்கள் கொள்கைக்கு மாற்றமாக நீங்கள் நடந்தால் இந்த சனது உங்களுக்கு செல்லாது என்ற ஒரு சொற்றொடரும் சனதிலேயே எழுதப்பட்டு பகிரங்கமாக சனது கொடுக்கின்ற போதே சொல்லப்பட்டுதான் எங்களெல்லாம் இன்றைக்கு உலமாக்களாக வெளியிலே அனுப்பிவிட்டிருக்கின்றார்கள். ஆகவே அந்த உலூமிகளுடைய நலப்பேரவை அதனுடைய நிகழ்ச்சி முதல் முதலாக அகீதாக்களை நிலைநாட்ட வேண்டும், அகீதாக்களுக்காக ஒற்றுமையாக நாம் பாடுபட வேண்டும், அதற்காகத்தான் நாம் வார்த்தெடுக்கப்பட்டோம் என்ற நன்னோக்கத்தில் இன்றைக்கு பெருமானாருடைய புகழ் மாலையையும் அவர்களுடைய மீலாதையும் எந்த அளவுக்கு விமர்சனம் செய்து பொதுமக்களிடத்தில் அதன் மீது வெறுப்பை உருவாக்க வேண்டுமோ அதை சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கின்ற பொதுமக்கள் உலமாக்களை தவிர வஹாபிகள் பல்வேறு வகையான நிலைகளில் புகுந்துட்டாங்க. குறிப்பாக சுன்னத் ஜமாத்துடைய பள்ளிவாசலையும் புகுந்துட்டாங்க. தமிழகத்தில் பல பள்ளிகளில வஹாபிசம் நிர்வாகத்துக்குள் புகுந்து அங்கும் மீலாதுகள் நிறுத்தப்பட்டதை நாம் பார்க்கிறோம், மௌலூதுகள் நிறுத்தப்பட்டதை பார்க்கிறோம். ஆனால் பேனர்ல சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் போட்டிருக்கோம். ஆனால் பல வருடங்களாக அங்கே மீலாதுகளும் மௌலுதுகளும் நடக்காமல் பல்வேறு வகையான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அதனால் முதலில் சுன்னத்துல் ஜமாத் என்ற இந்த கொள்கையில நாம் காலங்காலமாக செய்து வருகின்ற அனைத்தும் அஹ்லுல் சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்கின்ற நாம் குர்ஆன் ஹதீஸுடைய அடிப்படையில் தான் அனைத்தையும் செய்கிறோம் என்ற விஷயத்தை சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்த நம்மவர்களுக்கு முதல் தெளிவுபடுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலேயும் நாங்கள் காலையில் உலமாக்கள் ஆய்வரங்கம் நடத்தி அதற்குண்டான ஒரு அற்புதமான தொகுப்பை உருவாக்கி உலமாக்களுக்கு பயிலரங்கத்தின் மூலமாக தமிழகம் எங்கும் உலூமிகள் இந்த கொள்கையை பரப்ப வேண்டும் என்ற நன்னோக்கத்திலே காலை அமர்வை சிறப்பாக முடித்தோம். இப்பொழுது நடைபெறுகின்ற இந்த மஜ்லிஸ் என்பது மீலாது விழா என்பது இது தமிழ்நாட்டு கலாச்சாரம், கோயம்புத்தூர் கலாச்சாரம், கேரளாவுக்குள்ளதான் இருக்குது என்ற ஒரு சொற்றொடரை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருப்பதனால் இல்லை இல்லை சஹாபாக்களும் இந்த மீலாதை கொண்டாடினார்கள் என்ற தலைப்பில பேசுவதற்காக வேண்டியும், சூடான நரகமும் சுபஹான மௌலிதும் என்று இதே கோயம்புத்தூரில் ஒவ்வொரு ரபியுல் அவ்வல் வருகின்ற போதும் வஹாபிகள் பேசிக்கொண்டு நோட்டீஸை போட்டுக் கொண்டிருப்பதை நாம் அறிவோம். அதற்கு பதிலை கொடுப்பதற்காக விவாத புயலாக இருக்கக்கூடிய முஸ்தபா மஸ்லஹி அவர்களை இன்றைக்கு நாம் அழைத்து சுன்னத்துல் ஜமாத் என்ற இந்த கொள்கை பெருமானாரை புகழ்வதில் அடிப்படையாக இருக்கின்றது என்ற நன்னோக்கத்தில் ஒருமுறை மர்ஹூம் அல்லாமா பாக்கியாத்தினுடைய பெரிய உஸ்தாத் சபீர் ஹஜ்ரத் அவர்கள் ஒரு முறை கேட்டார்கள், சபீர் ஹஜ்ரத் அவர்கள் கேட்டார்கள், நீ சுன்னத் ஜமாத்தை பத்தி பிரச்சாரம் செய்ய, முதல்ல சுபஹான மௌலிது ஓதுறது சுன்னத்தா பரலான்னு சொல்லுனார். தனிமையில் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது கேட்கிறார் பெரிய மூத்த ஆலிம், சுபஹான மௌலிது சுன்னத்தா பரலா என்னன்னு உனக்கு முதல்ல தெரியுமா சொல்லுனார். நான் தயங்கி தயங்கி சுன்னத்துன்னு சொன்னேன், உனக்கு இவ்வளவு தயக்கமானு கேட்டார். கேட்டுவிட்டு சொன்னார், ஹுப்பு ரசூல் என்பது பரல ஐன் என்று சொல்லி அதற்கு ஒரு மணி நேரம் எனக்கு நசீஹத் செய்தார்கள். அதற்குண்டான ஆதாரங்களை சொன்னார்கள். இப்படி மூத்த பெரும் உலமாக்கள் அதனுடைய ஆழங்களை அதன் தெளிவுகளை தெரிந்து சொல்லிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் இன்றைக்கு அறியாமையில் மக்கள் போய்கொண்டிருப்பதனால் அதற்கு விளக்கத்தை கொடுக்க வேண்டும் நன்னோக்கத்தில் நாம் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இது இங்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அல்ல, தமிழகம் முழுக்க லைவாக பரப்பப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்னும் இது யூடியூப்ல அப்லோட் செய்யப்பட்டு உலகம் முழுக்க இது பரப்பப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஆகவே இந்த தற்காலத்தில் இது தேவை என்ற அடிப்படையில இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு தந்த அனைவர்களுக்கும் நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையாக உஸ்தாதுல் கராம் சங்கைக்குரிய முதல்வர் ஹதரத் கிப்லா ராஷித் உலமா அவர்களையும் துணை முதல்வர் நூருல் உலமா ஹதரத் அவர்களையும், எங்களுடைய பாசமிகு உஸ்தாத்மார்கள் பாலக்காடு மாவட்ட ஜமாத் உலமாவின் தலைவரும் இம்தாதுகள் சமூக நல பேரவையினுடைய தலைவருமாக இருக்கக்கூடிய சங்கைமிகு இலியாஸ் பாக்கவி பாசில் பாக்கவி அவர்களையும், அதனுடைய பொதுச் செயலாளர் அப்துல் ரஹீம் இம்தாதி பாசில் பாக்கவி அவர்களையும், கோவை மாநகர ஜமாத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர், அனைத்து நிர்வாக பெருமக்களையும், மேட்டுப்பாளையம் நகர ஜமாத்துல் உலமாவுடைய தலைவர் நூருதீன் இம்தாதி ஹசரத் அவர்களையும், பொள்ளாச்சி வட்டார ஜமாத்துல் உலமாவின் தலைவர் தௌலத் கான் உலூமி அவர்களையும், ஆனைமலை வட்டார ஜமாத்துல் தலைவர் யாசீன் ஹசரத் அவர்களையும், இன்னும் இங்கே வருகை வந்திருக்கக்கூடிய அனைத்து உலமாக்களையும், எங்களுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் தந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தாய் சபையாக இருக்கக்கூடிய மன்பவுல் உலூமுடைய நிர்வாக பெருமக்கள் சங்கைமிகு இந்த நிர்வாகத்துடைய தலைவர் இனாயத்துல்லா ஹாதியார் அவர்களையும், செயலாளர் அவர்களையும், முத்துவலி அவர்களையும், நிர்வாக பெருமக்கள் அனைவர்களையும் இந்த உலூமி நலப்பேரவை சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நிகழ்ச்சி கபூல் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அடுத்தபடியாக அறிமுக உரை என்று என்னை பெயரிட்டிருக்கின்றார்கள். என்னை அறிமுகப்படுத்துகின்ற அளவுக்கு நான் பெரியவனும் அல்ல, என்னால் அறியாமல் இருப்பதற்கு நீங்கள் அறியாமல் அல்ல, எல்லோருக்கும் என்னை தெரியும். அதனால் அதை பிற்படுத்திவிட்டு மற்றவர்களுக்கு வாய்ப்பளித்து அடுத்தபடியாக துவக்க உரை என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை மன்பவுல் உலூம் அரபிக் கல்லூரியினுடைய துணை முதல்வர் ஹசரத் கிபிலா அவர்கள் உரையாற்றுவார்கள்.